முருகனுக்கு ஏன் சொல்லுவோம் முருகன் சரம் என்றால் தர்பை வனம் என்றால் காடு தர்பை காட்டிலே பிறந்தவன் என்பதால் அவனுக்கு பெயர் சரவணன் கந்த சுவாமி எப்படி சரவணனா பிறந்தார் அப்படின்றத நம்ம திருப்புகள் சொல்லுது சக்கர பிரசண்டகிரி முட்டை கிழிந்து வழிபட்டு சைலம் தகரப்பெருங்கனக சிகர சிலம்பம் எழுத்தனை வெப்பும் அம்பும் என் திக்கத்தடங்குவரும் ஒக்க வரும் சித்திரம்

இந்த இரண்டும் சேர்ந்து சிவசக்தி சொரூபமாக முருகப்பெருமான் இருக்கிறான் என்பதால் தான் அவனுக்கு ஆறுமுகம்